ஹை வீவர்ஸ், சமீபத்தில் திருவள்ளூரில் ஒரு சிறுமியை பாலியல் பலாத்காரம் பண்ண அந்த கயவனை வந்து கையுங்களமாக தமிழக போலீஸ் பிடிச்சிருக்காங்க. உண்மையிலே தமிழக போலீஸ்க்கு ஒரு பாராட்டு. ஆனால் அந்த கயவன் வந்து அந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் அவனோட ஃபோட்டோலாம் வெளியிட்டாங்க. அவன் வந்து ஃபஸ்ட்டு ஆந்திராவை சேர்ந்தவன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து வெஸ்ட் பெங்காலை சேர்ந்தவன்னாங்க. அதுக்கப்புறம் அஸ்ஸாமை சேர்ந்தவன்னாங்க. கடைசியாக அவனை வந்து டெல்லி மாநிலத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொன்னாங்க. அவன் எந்தெந்த இடத்துலலாம் தங்கியிருந்தானோ அந்தந்த லொக்கேஷனை அவனை அதோட தொடர்பு படுத்தி அவன் அந்த மாநிலத்தை சேர்ந்தவன் அப்படின்னுட்டு தமிழக போலீஸ் சொன்னாங்க. இது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றதான் தெரியல. ஆனால் அவன் வந்து முதல்ல ஒரு இந்தியனா அப்படின்றத வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்றது தான் பெரும்பாலோட கோரிக்கை. ஏன் அப்படின்னா வந்து சமீபத்தில் வந்து நிறைய வந்து 2 கோடி வாக்காளர்கள் வந்து பீகாரில் வந்து தேர்தல் ஆணையம் தலையிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, பங்களாதேஷ்லேருந்து வந்தவங்க குடியுரிமை பெற்றுட்டு குடியுரிமையில் அந்த ஆதார் கார்டு, ரேஷன் கார்டெல்லாம் வாங்கிக்கிட்டு ஓட்டுரிமை வாங்கி வச்சுருக்காங்க, ஓட்டர் ஐடியெல்லாம். அதன் மூலமாக வந்து ஒரு பெரிய வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளேலாம் பண்ணுறாங்க நிறைய தொகுதிகளில் அப்படின்னு கண்டுபிடிச்சி 2 கோடி வாக்காளரை வந்து நீக்கியிருக்காங்க. அதேமாரி 8 கோடி பேர் வந்து இந்தியாவில் மைக்ரேட் ஆகியிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலையும் வந்து சொல்கிறாங்க. அந்தமாரி வந்து மைக்ரேட் ஆன வந்த நபரா அப்படின்றதையும் முதல்ல வந்து தீர விசாரிக்கணும். ஏன்னா அவனை பார்க்கறதுக்கு, அவன் மூஞ்ச பார்க்கறதுக்கு அவன் அப்படி தான் தெரியுறான் அந்த அயோக்கிய பையன். அடுத்தது வந்து இதில் வந்து இவங்க வந்து முன்னுக்கு பிறனா ஒவ்வொரு டைமும் வந்து இவங்க சொல்கிற தகவல்களே வந்து என்ன இருக்குது, குழப்பமாக இருக்குது, உண்மைத்தன்மையை தெரியல. ஏன் அப்படின்னா இந்தமாரி ஒரு தகவல் அவன் பங்களாதேஷ்காரன் அப்படின்ற ஒரு விஷயத்தை டிஸ்க்ளோஸ் பண்ணிட்டா தேர்தல் ஆணையம் உள்ளே வந்துடும். இதேமாரி தமிழ்நாட்டிலையும் வந்து பங்களாதேஷ்லேருந்து வந்து குடியேறிய நிறைய மக்கள்கள் வந்து ஓட்டர் ஐடி இதெல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்றது வந்து தெரிஞ்சிடும். அவங்களும் வந்து என்ட்ரு ஆகிட்டாங்கன்னா சிக்கலாயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்களா என்னன்னுலாம் தெரியல. எப்படியாப்பட்டாலும் அந்த எப்படி இருந்தாலும் அந்த கயவன் வந்து கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டியவன் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. அதேமாரி வந்து இதில் என்ஐஏயும் வந்து இன்வால்வ் பண்ணணும். என்ஐஏ வந்து இதை தீர விசாரித்து அவன் வந்து ஒரு மாற்று தேசத்துக்காரனா, கள்ளத்தனமாக வந்திருக்கானா, அவனுக்கு பின்புலம் யார், அவனுக்கு உதவியர்கள் யார் அப்படின்றதையும் வந்து தீர விசாரித்து அதன் மீதும் வந்து அவர்களுக்கு உதவிய எல்லா நபர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதான் ஒரு சராசரி இந்தியனா எல்லாரோட கோரிக்கையும் கூட. இதை வந்து சீரியஸாக எடுத்துக்கணும் தமிழக காவல்துறை அப்படின்றதான் எங்களோட வேண்டுகோள். நன்றி. வேறொரு பதிவில் பார்ப்போம். பாய்.